வணக்கம் நண்பர்களே, இப்போ வந்து நம்ம ஒரு கிழங்கு சாப்பிட போகிறோம். அந்த கிழங்கோட டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு உங்கள்கிட்ட சொல்கிறேன். அந்த கிழங்கு வந்து வருஷத்தில் ஒரு தடவை தான் கிடைக்கும். அந்த கிழங்கு எப்படி இருக்குதுன்னு வாங்க பார்க்கலாம். அது என்ன கிழங்குன்னு நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இந்த கிழங்குக்கு பேருங்க சுருளி கிழங்குன்னு சொல்லுவாங்க, சிறுவள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன பேருன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த கிழங்கு வந்து வருஷத்தில் ஒரு தடவை தான் கிடைக்கும். வருஷத்தில் இந்த பொங்கல் வருது பாருங்கள், பொங்கல் டைமில் தான் இந்த கிழங்கே வந்து அறுவடை பண்ணுவாங்க. இந்த கிழங்கு வந்து எங்கள் ஊரில் வந்து இந்த ஆற்று திருவிழா வருது பாருங்கள், அந்த ஆற்று திருவிழாவில் வந்து இந்த கிழங்கு வந்து அதிகமாக கிடைக்கும், அதிகமாக கிடைக்கும். நான் வந்து ஒரு கொஞ்சமாக வாங்கிக்கிட்டு வந்தேன். இந்த கிழங்கு வாங்கின உடனே வந்து நம்ம வந்து அவிச்சி சாப்பிடக்கூடாது. ஒரு வாரம் ஆனால் ஆகணும். ஒரு வாரத்துக்கு அப்புறம்தான் வந்து இந்த கிழங்கே வந்து நம்ம சாப்பிடணும். இந்த கிழங்கு வந்து பச்சையாக இருக்கும். நல்லா வந்து காஞ்சி வரணுங்க. நல்லா காஞ்சி ஒரு வாரம் ஆனதுக்கு அப்புறம் தான் சாப்பிட்டிங்கன்னா அதோடய டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். பெரிய பெரிய கிழங்கெல்லாம் வாங்கக்கூடாது, சின்ன சின்ன கிழங்கா வாங்கணும். நான் வந்து கொஞ்சம் பெரிய கிழங்கா வாங்கினேன், கொஞ்சம் சின்ன கிழங்கா வாங்கினேன். பெரிய கிழங்கெல்லாம் வந்து நல்லா வேகலை, சின்ன கிழங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்தது. சுட சுட இருக்குது இல்லைங்களா, உடைக்க முடியல. ஒரு கையில் செல்லை வச்சுட்டு வீடியோ எடுக்கிறேன், ஒரு கையால் இது பண்ணுறதுனால உங்கள்கிட்ட சரியாக காட்ட முடியல. தோல் வந்து நல்லா வெந்து வந்துச்சுனால தோல் வந்து கிழங்குல வந்து ஒட்டாதுங்க. லைட்டாக ஒரு தோலை உரித்தாலே போதுங்க, கிழங்கை விட்டு தனியாக வந்துடும். இந்த கிழங்கு வந்துங்க எவ்வளோ வேணால் சாப்பிட்லாம், திகட்டவே திகட்டாது. அந்த அளவுக்கு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா வெந்து வந்ததுன்னு வச்சுக்கலாம், இந்த கிழங்கு வந்து நல்லா மாவு தன்மையாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் வந்து விரும்பி சாப்பிடுங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு கொடுத்தா நல்லா வெந்து வந்துக்குதுங்களா, அதில் வந்து ஒரு தொண்டை வந்து கரகரப்பு ஆகாது, ஒரு தித்திப்பு இருக்காது, எதுவுமே இருக்காது. உப்பு போட்டு நல்லா வேக வைக்கணும். நல்லா வெந்து வந்ததுன்னா இந்த கிழங்கு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கிழங்கு வந்து நல்லா நைஸாக இருக்குது இல்லைங்களா. ஏன்னா உங்கள்கிட்ட வந்து பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், தோலெல்லாம் வந்து அப்படியே வளர்த்துக்கிட்டு வந்துடும். தோலே வந்து அப்படியே கிழங்குல ஒட்டாது, அந்த அளவுக்கு இருக்கும். நல்லா வேர் இருக்கும் இந்த கிழங்குல, மண்ணில் விளையுது இல்லைங்களா. அதனால் வந்து இந்த தோலெல்லாம் அப்படியே வந்துடும் பாருங்க, தனியாக வந்துடும். கிழங்கை விட்டு தனியாக வந்துடும். கிழங்கு வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ கிழங்கு கொடுத்தாலும் நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு இந்த கிழங்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வருஷத்தில் ஒரு தடவை தான் கிடைக்கும் இந்த கிழங்கு.
அதனால வந்து இந்த கிழங்கு வந்து நிறையா பேர் வந்து அதிகமாக வந்து வாங்கிக்குவாங்க. ஏன்னா வருஷத்தில் ஒரு தடவை தான் கிடைக்கிதுன்றதுனால அதுக்கப்புறம் வந்து இந்த கிழங்கு கிடைக்காது. நல்லா மாவு தன்மையாக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லா சாப்பிட்றதுக்கும் நல்லா ருசியாக இருக்கும். இந்த கிழங்கு வந்து நான் கொஞ்சமாக தாங்க வாங்கிட்டு வந்தேன், நிறையா கூட வாங்கலை. எப்பயுமே வந்து நிறையா வாங்கிட்டு வருவேன். இந்த தடவை வந்து கொஞ்சமாக வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா இதுக்கப்புறம் கிடைக்காது. இப்பயும் கிடைக்கிது, இந்த ஒரு மாதம் வரைக்கும் கிடைக்கும். ஏன்னா நிறைய பேர் இந்த கிழங்கு வாங்கி விற்பனை பண்ணுறாங்க இல்லைங்களா, அவங்க வந்து கையில் வச்சுருக்கிற கிழங்க வந்து விற்பனை பண்ணுவாங்க. நம்மளுக்கு தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம். இப்பயும் கிடைக்கிது, இந்த ஒரு மாதம் தான் கிடைக்கும், அதுக்கப்புறம் கிடைக்காது அந்த கிழங்கு. இதோட அடுத்த வருஷம் வந்து தான் இந்த கிழங்கை வந்து விவசாயம் பண்ணுவாங்க, அறுவடை பண்ணுவாங்க. இந்த கிழங்கு சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay all in one Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுடுங்க, ஆலில் வச்சிங்க. அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துடும். உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கிழங்குங்க அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ இது வந்து கிழங்கு வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து அவிச்சு தான் சாப்பிடுவாங்க, வேக வச்சு தான் சாப்பிடுவாங்க. வேறு எந்த ஒரு இதிலும் செஞ்சு சாப்பிட மாட்டாங்க, வேக வச்சு தான் சாப்பிடுவாங்க. இல்லை குழம்புல போடுவாங்க. குழம்புல வந்து இந்த கருணைக்கிழங்கு போடுற மாரி போடுவாங்க.